எனக்கென்று ஒரு நாள் சிறுகதை. ஆசிரியர் சாரதி அவர்கள். வைகறை பொழுதின் சுகந்தமான இனிமையில் புல்லினங்கள் தங்கள் தங்கள் கூடுகளை விட்டு வெளியே இரை தேட புறப்பட்டன என்று இலக்கிய நயத்துடன் வர்ணிக்கலாம் போன்று மனதினில் ஓர் எழுச்சி தோன்றியது. நான் இன்றைக்கு ஆஃபீஸுக்கு லீவு. காலையில் எழுந்ததிலிருந்து எனக்கு டயேரியாவாக இருப்பதால் இன்று ஒரு நாள் மட்டும் எனக்கு லீவு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று லீவு லெட்டர் எழுத ஆரம்பித்து அதில் டயேரியாவுக்கு சரியான ஸ்பெல்லிங் தெரியாத காரணத்தால் டிக்ஷனரியை தேடி அது கிடைக்காமல் நாலு பேரிடம் கேட்டு நாலு பேரும் நாலு வித ஸ்பெல்லிங்கை சொல்ல எது சரியானது என்று புரியாமல் தத்தளித்து அந்த லீவு லெட்டரையே கிழித்து எறிந்துவிட்டு இன்று காலையிலிருந்து தீவிரமான உடம்பு வலியும் லேசான ஜுரமும் இருப்பதால் இன்று மட்டும் லீவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று புதிதான ஒரு லீவு லெட்டரை எழுதி எடுத்துக்கொண்டு கூட வேலை பார்ப்பவர்கள் யாராவது தென்பட மாட்டார்களா? அதுவும் கூட வேலை பார்க்கும் பெண் எவளாவது தென்பட்டால் லீவு லெட்டரை கொடுத்து அனுப்பும் சாக்கிலே நாலு வார்த்தைகள் பேசுவதற்கு சான்ஸ் கிடைக்கும் என்று அற்பத்தனமாக ஆசைப்பட்டு ரயில்வே ஸ்டேஷனில் காத்து கொண்டு, ஆக இதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் கன கச்சிதமாக நேற்றைய தினமே லீவு அப்ளை பண்ணி சாங்ஷன் வாங்கிவிட்டேன். எமர்ஜென்சி சமயத்தில் அனாவசியமான தொந்தரவு எதற்கு என்ற பயம் வேற. நான் லீவு போட்டது துணிச்சலான ஒரு நல்ல காரியத்துக்கு. அதில் அனாவசியமான சங்கடங்களை தவிர்க்கலாமே என்ற நினைப்பே எனது முன் ஜாக்கிரதைக்கு முக்கியமான காரணம். வைகறை பொழுது புல்லினம் என்று அழகாக ஆரம்பித்து டயேரியா உடம்பு வலி என்று சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் பிதற்றுவதற்காக யாரும் தயவு செய்து என்னை தப்பாக எண்ணிவிட வேண்டாம். ஆஃபீஸுக்கு லீவு என்ற இதமான எண்ணமும் அன்றைக்கு நடக்கப் போகும் நிகழ்ச்சிகளின் சுவையான வண்ண கோலங்களும் மனதில் ஒரு விதமான சுகானுபாவத்தை ஊற்றெடுக்கச் செய்ய அந்த காலை எட்டரை மணியின் சற்று முற்றிய இளம் வெயிலையும் பொருட்படுத்தாது மாடியிலே பால்கனியில் நின்று கொண்டிருந்தேன். வழக்கமாக அந்த நாலாவது வீட்டு ரயில்வேக்காரர் தான் தினமும் போனி பண்ணுவார். நான் குறிப்பிடுவது வியாபாரத்தில் வரும் போனியை பற்றி அல்ல. எங்கள் தெருவிலே வசிக்கும் உத்தியோகம் பார்க்கும் கம்யூனிட்டியில் ஆஃபீஸுக்கு கிளம்புவதில் அவர்தான் தினமும் போனி பண்ணுவார். இன்று மட்டும் விதி விலக்கல்ல, இதோ கிளம்பிவிட்டார். மணி சரியாக எட்டே முக்கால் என்று அர்த்தம். அடுத்ததாக அந்த வால்ஸ் ஹிப்பி கிளம்பிவிட்டான். நெற்றியின் முன்னால் விழும் தலைமயிரை கோதி கொள்வதற்கே தன் நேரத்தையெல்லாம் செலவிடும் அவன் வோல்டாஸில் என்னதான் வேலை செய்வானோ, தெய்வத்துக்குத்தான் வெளிச்சம். சாயங்காலம் ஆஃபீஸிலிருந்து வந்ததும் வீடு ஒரு குருஷேத்திரமாக மாறாமல் தடுப்பதற்காக முன்னெச்சரிக்கையாக வீட்டின் சகல காரியங்களையும் காலை நாலு மணிக்கு எழுந்து செய்து முடித்துவிட்டு அரைகுறையாக தலையை தொள தொளவென்று வாரி ஒரு பிச்சோடா போட்டுக்கொண்டு மாமியாரிடம் உத்தரவு வாங்கி கொண்டு கிளம்பிவிட்டாள் பக்கத்து வீட்டு வனஜா. அவள் ஜிபிஓவிலே வேலை பார்க்கிறாள். அவள் கணவன் பிச்சுமணிக்கு வேலையில்லை. வனஜாவின் சம்பாத்தியத்தில் தான் குடும்பம் ஓடுகிறது என்று கேள்வி. அது நிதர்சனமான உண்மையும் ஆகும். அவர்களுக்கெல்லாம் இன்று சாதாரணமான மற்றொரு தினமானால் எனக்கு இன்று புதுமையான நாள். ஆனால் நான் பார்க்கிற சாதாரண நிகழ்ச்சியில் எல்லாம் ஏதோ ஒரு புதுமை தெரிகிறது. அதனால் தான் வழக்கப்படி ஆஃபீஸுக்கு கிளம்பும் இவர்களெல்லாம் இரை தேட புறப்படும் வைகறை பொழுதிலே காணும் புள்ளினங்கள் போல தோன்றுகிறார்கள் போலும். இதோ எதிர்த்த வீட்டு வித்யா கிளம்பிவிட்டாள். மேகம் சற்று விலகவும் வெயில் சுரீரென்று உரைத்தது. வித்யா என்னை நிமிர்ந்து பார்த்துவிட்டு ஒரு பரிச்சயமான புன்னகையை, புன்னகை என்று சொல்லுவதை விட புன்னகையின் சாயலை தன் முகத்திலே தவள விட்டபடி செல்கிறாள். அவள் அந்த குடும்பத்தில் இரண்டாவது பெண். எல்ஐசியில் வேலை. நல்ல நிறத்துடன் பார்ப்பதற்கு லட்சணமாக இருப்பாள். நான் முப்பத்தி ரெண்டு வயது பிரம்மச்சாரி என்பதனால் அப்படி தோற்றம் அளிக்கிறாள் என்று எண்ணிவிட வேண்டாம். உண்மையாகவே லட்சணமாக இருப்பாள். ஆனால் முகத்திலே ஒரு வித விரக்தி கலந்த சோகம் எப்பொழுதும் படர்ந்து இருக்கும். கல்யாணமாகாத இருபத்தேழு வயது பெண்ணின் முகத்திலே விரக்தியும் சோகமும் எதற்காக படர்ந்து இருக்கும் என்று நான் புதிதாக சொல்ல தேவையில்லை. வித்யாவுக்கு ஏன் இன்னும் திருமணமாகவில்லை என்ற கேள்வி எழுந்தால் வித்யாவின் அக்கா ரம்யாவுக்கே இன்னும் திருமணமாகவில்லை என்பதுதான் காரணம். என்னடா இது, அவர்கள் வீட்டுக்கும் திருமணம் என்ற வார்த்தைக்கும் சம்பந்தமே கிடையாதா என்று எண்ணிவிடக்கூடாது. ஏன் இல்லாமல் முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னால் அவர்களுடைய அப்பா அம்மாவுக்கு திருமணம் நடந்திருக்கிறதே. முப்பது வயது ரம்யா, இருபத்தி ஏழு வயது வித்யா, இருபத்தி நாலு வயது பிரியா ஆக மூன்று பெண்களுக்குத்தான் இனி திருமணம் நடக்க வேண்டும். இந்த மூன்று பெண்கள் பிறந்து எட்டு ஆண்டுகள் கழித்து ஜனனம் செய்து செல்லமாக வளைய வந்து தனது பதினாறாவது வயதிலே கஷ்டப்பட்டு ஒன்பதாம் வகுப்பை எட்டி பிடித்திருக்கும் கடைக்குட்டி ரமேஷ் படிப்பை முடித்துவிட்டு உத்தியோகம் போக ஆரம்பித்த பின்னர் பெண்களின் கல்யாணத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கலாம் என்பது பெற்றவர்களின் எண்ணம் என்பது என் தீர்மானம். அதற்கு ருசுவும் இருக்கிறது. பெண்களுடைய தகப்பனார் இருக்கிறாரே, அவர் ரொம்ப தங்கமான மனுஷர். ரிட்டையர்ட் ஆவதற்கு இரண்டு வருஷங்களுக்கு முன்னால் கடனிலே அவர் ஒரு வீட்டை கட்டிவிட்டதனால் ரிட்டையர் ஆன போது வரவேண்டிய ப்ராவிடென்ட் ஃபண்ட், கிராஜுவிட்டி ஆகியவற்றை கடனுக்கு பிடித்துவிடவும் கையை இப்படியும் அப்படியும் ஆட்டிக்கொண்டு வெறுமனே வீட்டில் வந்து ஜம் என்று உட்கார்ந்து விட்டார்.
வேலைக்கு கும்பகோணம் வெற்றிலை, கை சீவல், வாசனை புகையிலை போட்டுக்கொண்டு விச்ராந்தியாக இருப்பார். பகவத் சங்கல்பம் இருந்தால் பெண்களுக்கு காலாகாலத்திலே தானே கல்யாணம் நடந்துவிடும் என்கின்ற தீவிரமான தெய்வ பக்தி அவருக்கு உண்டு. அவருடைய பாரியாளும் ரொம்ப தற்காலத்து மனுஷி, நடைமுறையில் சாத்திய கூறான விளைவுகளையே சிந்திப்பவள். அந்த விஷயங்களை சிந்திப்பவள் இங்கே ரம்யாவுக்கு இடம் பார்க்க ஆரம்பித்து விட்டால் வித்யாவுக்கும் திருமணம் செய்ய நிர்பந்தம் வந்து விடுமோ? அப்படி வித்யாவுக்கும் குதிர்ந்து விட்டால் சீனியாரிட்டி லிஸ்டில் பிரியா முதலில் வந்து தனக்கும் கல்யாண வயதாகிவிட்டது என்று ஆரம்பித்து விடுவாளோ என்கின்ற ஐயப்பாடு அந்த அம்மாளுக்கு உள்ளூர உண்டு. ரம்யாவுக்கும் வித்யாவுக்கும் திருமணமாகி அவர்கள் சம்பளம் போய்விட்டால் குடும்பம் எப்படி நடக்கும் என்கின்ற ரியாலிசமான கவலைதான் முக்கியமான காரணம். இதோ ரம்யா கிளம்பிவிட்டாள். வேறு எந்த விதமான அக்கறை இருக்கிறதோ இல்லையோ, பெயரை பொருத்தமாக வைப்பதில் மிகவும் அக்கறையுடன் அவளுடைய பெற்றோர்கள் நடந்து கொண்டதை மனதார பாராட்டினேன். ரம்யா தெருக்கோடி சென்று திரும்பும்போது என்னை பார்ப்பது தெரிகிறது. இப்போது கண்களிலே மருட்சி அதிகமில்லை. மறு வினாடி அவள் பார்வை நின்று மறைந்து போனாள். ரம்யாவின் அம்மா தன் வீட்டு கேட்டை சாத்திவிட்டு தன் வீட்டை நோக்கி வருவதை கவனித்தேன். ஆனால் கவனிக்காதது மாதிரி முகத்தை வேறுபுறமாக திருப்பிக் கொண்டேன். ஹாலிலே அம்மா அந்த மாமியை வரவேற்பது தெரிந்தது. அவர்கள் என்ன பேசுவார்கள் என்று கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு விதமான அர்த்தமற்ற ஆசை தோன்றவும் காதை பட்டை தீட்டிக்கொண்டு காத்திருந்தேன். ஏன் மாமி, உங்கள் பிள்ளை இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா? ரம்யாவின் அம்மாவுடைய அக்கறையான கேள்வி. என்னமோ முக்கியமான வேலை இருக்கிறதாம், அதனால் லீவு போட்டிருக்கானாம். என்னடா வேலை என்று கேட்டால் உனக்கு புரியாது என்கிறான். இது என்னுடைய அம்மா. என்னமோ மாமி, இந்த காலத்து பசங்களே இப்படித்தான், காரண காரியமே இல்லாமல் ஏதோ செய்கிறதுகள். என்ன விஷயம் என்று கேட்டால் உனக்கு புரியாது, நீ அந்த காலத்து மனுஷி என்கிறது. இல்லாவிட்டால் சும்மாதான் என்கிறதுகள். இப்படித்தான் பாருங்களேன், எங்க ரம்யாவுக்கு மஞ்சள் தேய்த்து குளிக்கிறதுனா பிடிக்கவே பிடிக்காது. இன்னைக்கு குளிச்சுட்டு வரச்ச முகத்தில் மஞ்சள் அப்பின்ட்டு வந்து நிற்கிறா. இன்னைக்கு என்னடி விசேஷம்னா சும்மாதான் ஆசையாக இருந்தது என்கிறாள். இதுக்கு என்ன சொல்றேள் என்றாள் அந்த மாமி. என்னுடைய அம்மா சும்மா இருக்காமல், ஆமாம் மாமி, அவளுக்கும் வயசாகிவிட்டதோ இன்னோ, அந்தந்த காலத்தில் அதன் அதன் மேலே ஆசை தானா வரும் என்றாள். ரம்யாவுக்கு வயதாகியும் இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்கவில்லை என்பதை என்னுடைய அம்மா மறைமுகமாக குத்தி காட்டுவதை புரிந்து கொண்ட அந்த மாமி ஆக்ரோஷத்துடன், நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை மாமி.
ரம்யாவுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு நாங்கள் எப்போ முனைஞ்சாலும் அவ தான் எனக்கு இப்போ வேண்டாம் என்று தடுத்து கொண்டே இருக்காள். நாங்கள் எப்போவுமே தயாராக இருக்கோம். நல்ல வரனா குதிர்ந்து அவளும் சரி என்று சொல்ல வேண்டியதுதான் பாக்கி என்றாள். எவ்வளோ பெரிய பொய்யை அலட்சியமாக உண்மை போல அந்த அம்மாள் சொல்லுகிறாள் என்று வியந்து கொண்டேன். என் தாயை அத்துடன் விடாமல், ஏன் மாமி உங்கள் பிள்ளைக்கும் தான் வயசாகிறதே, ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணவில்லை என்று அந்த அம்மாள் கேட்டுவிட்டாள். என் அம்மா என்ன பதில் சொல்லப் போகிறாள் என்று ஆவலுடன் காத்திருந்தேன். அதை ஏன் கேட்கிறேள்? உங்க ரம்யாவுக்கு கொஞ்சமும் குறைஞ்சவன் இல்லை என் பிள்ளை. இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டுமே என்கிறான். இவனை எப்படி ஒத்துக்க வைக்கிறதுனே புரியவில்லை என்றாள் என்னுடைய அம்மா. இந்த பொய் ரம்யாவின் அம்மா சொன்ன பொய்யிலே கொஞ்சமும் குறைந்தது இல்லை. என் பிள்ளை கிராஜுவேட், சொந்தத்திலே வீடு இருக்கிறது என்கின்ற காரணம் சொல்லி கையிலே ரொக்கமாக பத்தாயிரம் வரதட்சணை, வைரத்தோடு வைர மூக்குத்தி, வைர மோதிரம் ஆகிய எல்லாம் சேர்த்து நாற்பதாயிரம் வேண்டும் என்று எத்தனையோ அழகான பெண்கள் வரும் பொழுதெல்லாம் அந்த சம்பந்தங்களையெல்லாம் முறித்துவிட்டு இப்பொழுது என் மீதே பழி போடுகிறாள். தாயை பகைத்து கொள்ளக்கூடாது என்று நான் பொறுத்து கொண்டேன். இனி பொறுப்பதில் பிரயோஜனமில்லை என்றுதான் நான் முடிவு கட்டிவிட்டேனே. கல்யாண பேச்சு ஆரம்பித்ததினால் சம்பாஷணையின் சுவாரஸ்யம் கெட்டுவிடவே அந்த அம்மாள் தன் வீட்டுக்கு சென்று விட்டாள். மணி சரியாக ஒன்பதே முக்கால் ஆகியிருந்தது. அன்றைக்கு ஒன்பதிலிருந்து பத்தரை மணி வரையிலும் ராகு காலம். நல்ல விஷயத்துக்காக செல்லும்போது ராகு காலம் போன பின்பே கிளம்ப வேண்டாம். முதலில் ரம்யாவின் மருண்ட முகமும் பிறகு வித்யாவின் விரக்தியும் சோகமும் கலந்த முகத்திலே பிறந்த புன்னகையின் பாவனையும் நினைவிலே பளிச்சிட்டு மறைந்தது. அவசர அவசரமாக குளித்துவிட்டு சாப்பாட்டை முடித்து கொண்டு கிளம்பினேன். ரெஜிஸ்டரர் ஆஃபீஸை அடையும் போது மணி பதினொன்னே முக்கால். ரம்யா அங்கு தயாராக இருந்தாள். காலையில் நான் அவள் முகத்தில் கண்ட மருட்சி இப்போது துளி கூட இல்லை. அதற்கு மாறாக ஒரு விதமான உற்சாகமும் வெட்கம் கலந்த வேட்கையும் அவள் முகத்தில் பரவியிருந்தது. என்னை வரவேற்றவள் மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படியும் ஒரு மணிக்குள் முடிந்துவிடும் என்று துடிப்புடன் சொன்னாள். டேய் ராஜா, ஏண்டா இவ்வளவு லேட்டு? நேரமாக ஆக நீ எங்கே வராமல் இருந்து விடுவாயோ என்று உதறிக்கொண்டே இருந்தோம். நல்ல வேளையாக சரியான டயத்துக்கு வந்துட்ட என்ற முதுகிலே ஒரு சொட்டு கொடுத்தபடியாக என்னை வரவேற்றான் பாஸ்கர். பாஸ்கர் முகத்திலே அப்பட்டமான கல்யாண களை சொட்டியது. ஏண்டா பாஸ்கர், நான் அப்படி ஏமாத்தி விடுவேனா? கல்யாண மாப்பிள்ளை நீ, என் உயிர் சிநேகிதன் என்றால் கல்யாண பெண் என் எதிர் வீடு. நான் விட்னஸ் போடாமல் உங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் நடந்து விடுமா என்று உரிமையுடன் நான் கேட்கும்போது ரம்யாவின் தங்கை வித்யா வந்து சேர்ந்தாள். அது என்னவோ வித்யாவை கண்டதும் என்னையும் அறியாமல் என்னுள்ளே ஒரு விதமான குறுகுறுப்பும் உற்சாகமும் தோன்றின.
சிவப்பு குங்குமத்தை முகத்திலே வாரி கொட்டியதை போன்றதொரு நிற மாற்றத்துடன் என்னை சமீபத்தில் கண்ட வித்யா வெட்கத்துடன் தலையை கவிழ்த்து கொண்டாள். இதை கவனித்த பாஸ்கர், ஏண்டா ராஜா, உங்கள் ரெண்டு பேருக்கும் என்றைக்காவது விட்னஸ் தேவைப்பட்டால் நானும் ரம்யாவும் தயார் என்றான். அதை ஆமோதிப்பது போல ரம்யா என்னை பார்த்தாள். அந்த விதம் நேர்ந்தால் நான் மிகவும் அதிர்ஷ்டசாலிதான் என்றேன் முழு மனதுடன். வார்த்தைகளை விழிகளில் தேக்கி ஓர பார்வையால் வித்யா என்னுடன் கொஞ்சி பேசுவது என் இதயத்துக்கு புரிந்தது. அன்பானவர்களே, சாரதி அவர்கள் எழுதிய எனக்கென்று ஒரு நாள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.